கிறிஸ்துவில் அன்பு சகோதரரே சகோதரிகளே, மறைமாவட்ட ஆண்டு தவக்கால ஞாயிறை நாம் இன்று கொண்டாடி எல்லோரும் இங்கே இணைந்திருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய அது அப்படியே இருக்கும், மடிந்தால்தான் அது மிகுந்த விளைச்சலை கொடுக்கும் என்று இயேசு கூறிய வார்த்தைகளை நினைத்து பார்க்கிறோம். அவர் கூறிய வார்த்தைகளை நினைத்து பார்க்கின்ற பொழுது பேராயர் ஆஸ்கர் ரொமேரோ அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும். அவர் இவ்வாறு எல் சால்வடோர் நாட்டில் சான் சால்வடோர் மறைமாவட்டத்தின் பேராயராய் இருந்தவர். அவர் வாழ்ந்த பொழுது உலகிலே சமுதாயத்திலே இருந்த ஏற்றத்தாழ்வுகள், ஏழைகள் ஒடுக்கப்படுதல், நிலபுலங்களெல்லாம் வசதி உள்ள மக்களிடம் இருந்தது. இவ்வாறு மக்கள் மாற்றத்திற்கான எழுச்சியை கொண்ட பொழுது அவர்களை அடக்கியது, பலரை கொன்று குவித்தது. இவையெல்லாம் பார்த்த பொழுது அவருடைய மாற்றம், அவருடைய உள்ளத்திலே மனமாற்றம் ஏற்பட்டது. முக்கியமாக அவருடைய நண்பர் குருவானவர் ஏழைகளுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைத்து கொண்டிருந்தவரும், அவரோடு உடன் உழைத்த ஒரு பெரியவரும் ஒரு சிறுவனுமாக கொல்லப்பட்ட பொழுதுதான் அவருடைய கண்கள் திறந்தன. ஆகவே ஆயர் என்ற முறையிலே இதை நான் எதிர்க்க வேண்டும், இந்த அரசு அடக்குமுறையை நான் எதிர்க்க வேண்டும், படைவீரர்கள் செய்கின்ற அநியாயத்தை, மக்கள் பலர் துன்புறுத்தப்படுவதை, காணாமற் போய்விடுவதை அல்லது கொல்லப்படுவதை அவர் நினைவு கூர்ந்தார். இவ்வாறாக தனது மறை உரையிலும் மற்றும் பல பொது இடங்களிலும் அவற்றிற்கு எதிராக பேசத் தொடங்கினார். இவ்வாறு படைவீரர்களுக்கே அறிவுரை கூறுகிறார். நீங்கள் மனிதருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய தேவையில்லை, நீதியற்ற கட்டளைக்கு தீர்ப்பு அடிபணிய தேவையில்லை, கொலை செய்யாதே என்பது கடவுள் கொடுத்த கட்டளை. ஆனால் நீங்கள் மனிதர் கட்டளையை ஏற்றுக்கொண்டு நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளை கொலை செய்கிறீர்கள், துன்புறுத்துகிறீர்கள் என்று வன்மையாகவே பேசினார்.
ஆகவே அரசானது அவரை தீர்த்து கட்ட முடிவு செய்தது. உயிரானது தன்னிடமிருந்து எடுக்கப்பட இருக்கிறது, தாம் கொல்லப்பட இருக்கிறோம் என்பதை அவர் முழுமையாக அறிந்து அவர் துணிவோடு பேசத் தொடங்கினார். அவர் சற்றும் பயப்படவில்லை சாவுக்காக. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு அவர் தாம் கொல்லப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக இதை சொன்னார். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிய வேண்டும், மடிந்தால் தான் அது மிகுந்த விளைச்சலை கொடுக்கும் என்று அவரே வெளிப்படையாக மக்கள் மத்தியிலே கூறினார். இயேசு எந்த ஒரு கருத்திலே சொன்னாரோ அதே கருத்திலே தான் அவரும் சொன்னார். இயேசு தான் மடிந்துதான் மற்றவர்களுக்கு உயிர் தர முடியும், மக்களுக்கு வாழ்வு கொடுக்க முடியும், மீட்பு கொடுக்க முடியும், தந்தையின் விருப்பம் அது என்பதை அறிந்துதான் அப்படி சொன்னார். இவரும் தான் கொல்லப்படுவோம் என்பதை அறிந்தவராக, தான் மடிய வேண்டும் என்று விரும்பியவராக, அல்லது அதுதான் கடவுளுடைய விருப்பம் என்று அறிந்தவராக அவர் அவ்வாறு சொன்னார். அவர் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருக்கும் பொழுதே சுட்டு கொல்லப்பட்டார். அவருடைய உடலானது பீடத்திலே அப்படியே சாய்ந்தது. இவ்வாறாக அந்த மக்கள் தங்களுக்காக உழைத்த ஒரு பேராயர் இவ்வாறு சுட்டு கொல்லப்பட்டு விட்டாரே என்று வருத்தமுற்றாலும், அந்த மக்களுக்கு, அந்த மக்களுடைய வாழ்விலே பேராயர் மிக எழுச்சியோடு அவர்கள் மத்தியிலே பிரசன்னமாகி செயல்படத் தொடங்கினார் என்பதையும் மக்கள் உணர்ந்தார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு புதிய ஒரு நம்பிக்கை பிறந்தது. அவருடைய சாவு அவர்களுக்கு நம்பிக்கை இழக்கச் செய்யவில்லை, மாறாக இன்னும் புத்துணர்ச்சியை கொடுத்தது. தாங்கள் முழுமையாக முயற்சி செய்து போராடி உரிமைகளை, விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை கொடுத்தது. அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. அவர்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த விடுதலையை, அந்த சுதந்திரத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். ஒருவருடைய மரணமானது பல மக்களுடைய வாழ்வு விடுதலை பெறுவதற்கு, அவர்கள் வாழ்வு வளம் பெறுவதற்கு வழியாக அமைந்தது என்பதற்கு பேராயர் ஆஸ்கர் ரொமேரோ அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. அன்பார்ந்தவர்களே, நாமும் மண்ணில் மடிய வேண்டும், மடிந்து பிறர் வாழ நம்மை கையளிக்க வேண்டும் என்பதை பலர் உணர்ந்திருக்கிறார்கள். பலர் உணர்ந்து அதன்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ராணி மரியா போன்ற சகோதரிகள் அதை உணர்ந்துதான் மக்களுக்காக பணி செய்தார், ஏழைகளுக்காக, ஒடுக்கப்படும் மக்களுக்காக குரல் கொடுத்தார். சாவுதான் காத்திருக்கிறது என்று அறிந்தும் கூட தாங்கள் கோதுமை மணியாக மாற வேண்டும். அவ்வாறு கோதுமை மணி மடிவது போல தாங்கள் மடிந்து மக்களுக்கு நல்வாழ்வு தர வேண்டும் என்று அவர்கள் விரும்பி செயல்பட்டார்கள். இதற்கு சுயநலம் அதிகமாக அழிய வேண்டும். நம்மில் சுயநலம் அதிகம் உண்டு. எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் சுயநலம் உண்டு. மாறாக அதிலே நிறைவான வாழ்வு இல்லை. மாறாக பிறர் வாழ்வதற்காக இயேசுவை போன்று நம்மையே கையளிக்கும் பொழுது, நம்மையே இழப்பதற்கு இறப்பதற்கு நாம் தயாராக இருக்கும் பொழுது நாம் உண்மையிலேயே பயனுள்ள ஒரு வாழ்வை, நிறைவு பெற்ற வாழ்வை, நல்ல ஒரு கிறிஸ்துவ வாழ்வை வாழ்கிறோம் என்பதன் அடையாளமாக இருக்கும். ஆகவே இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைத்து பார்ப்போம். அவர் கோதுமை மணியாக மண்ணில் மடிந்தார். அதன் விளைவாக நமக்கு புத்தெழுச்சி கிடைத்தது, புது வாழ்வு கிடைத்தது, மீட்பு கிடைத்தது என்பதை நாம் அறிகிறோம். இதை உணர்ந்து தன்னலமற்றவர்களாக, பிறர் மீது அக்கறை கொண்டவர்களாக, பிறர் நலனுக்காக, பிறர் நல்வாழ்வுக்காக, பிறர் உயிர் வாழ்வதற்காக நம்மையே கையளிக்க இறையாசர் கேட்டு இந்த பலியில் தொடர்ந்து பங்கெடுப்போம்.